Hi friends, welcome to Veni's Kitchen. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, கேரளா ஸ்டைல் வெள்ளரிக்காய் தயிர் பச்சடி எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதை நீங்கள் வெறும் சாதத்துக்கு விரசி சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெயில் காலத்தில் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. அதை எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு 3 மீடியம் சைஸ் வெள்ளரிக்காவை தோல் உரித்து வாஷ் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு தேவையான ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு நான் கட் பண்ணி வச்சுருக்கிற வெள்ளரிக்காவை உள்ளே சேர்த்துக்கிறேன். பிஞ்சு வெள்ளரிக்காவாக இருந்தால் விதையை சேர்த்துக்கோங்க, முத்துனதாக இருந்தால் விதையை நீக்கிக்கோங்க. அப்புறமா ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். அப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வைங்க. வெள்ளரிக்காய் நல்லா வெந்து வந்துடும். அதுக்குள்ளே பச்சடிக்கு தேவையான மசாலாவை அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு தேவையான ஒரு ஜாரை எடுத்துகிட்டு நான் கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். அப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். 2 நிமிஷம் ஆகிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், வெள்ளரிக்காய் நல்லாவே வெந்து வந்துட்டு இது கூட இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காய் பேஸ்ட்டை உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா ஜாரில் கொஞ்சம் மசாலா ஒட்டியிருக்குல்ல, அதில் தண்ணி சேர்த்து அந்த தண்ணி உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். உப்பு செக் பண்ணி பாருங்கள், எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது. ஸோ நான் இந்த சமயத்தில் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வைங்க. நம்ம ஊற்றிருக்க தண்ணியெல்லாம் வற்றி மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போகட்டும். இடையில இடையில ஓப்பன் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. 5 நிமிஷம் ஆக்கிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், நம்ம ஊற்றிருக்க தண்ணியெல்லாம் வற்றி மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு கடைசியாக ஒரு கப் அளவுக்கு தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ரொம்ப புளிக்காத தயிராக சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கடைசியாக நம்ம தாளித்து ஊற்றிடலாம். தாளிக்கிறதுக்கு தேவையான ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். அப்புறமா 4-5 வத்தலை நான் சேர்த்துக்கிறேன். அப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம தாளித்து வச்சுருக்கிறத அந்த பச்சடியில் உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, கேரளா ஸ்டைல் வெள்ளரிக்காய் தயிர் பச்சடி ரெடி ஆகிட்டு கடைசியாக உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு கம்மியாக இருந்தால் இந்த சமயத்தில் கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் வெறும் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Veni's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.